வழங்க காத்திருக்கின்ற ASP இளைஞர்கள் அலியானி அவர்களை வருகை வருகை என அன்போடு வரவேற்கிறோம்.
நம்பர் 1 கேஸ் நாட்டாணி சூர்யா சிவா ஓட்டுற நம்பர் 10 நல்லு ஓட்டுற மாடு. நம்பர் 3 பூந்தோ வாங்கியாச்சா? ரைட். அடுத்து இரண்டாவது பரிசு 40,064 கீழே இறக்கிருங்க. அகில இந்திய முக்குலத்தோர் பாசறை சிவகங்கை மாவட்ட தலைவர் அருமை அண்ணன் MCT Siva அவர்களும், அகில இந்திய முக்குலத்தோர் பாசறை அரிம்பளம் ஒன்றிய செயலாளர் பீனிகந்தா. ரைட், கவர தட்டில் வைங்க. medical மேல வாங்க. வந்துட்டாங்களா? வாங்க. ரைட். அடுத்த மூன்றாவது பரிசு 30,060 வழங்கி சிறப்பிக்கிறார்கள் அழியாநிலை ASP இளைஞர்கள் சார்பாக 30,064. அடுத்த நான்காவது பரிசு 20. Right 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 right. பூக்கள் பரிசு கொடுக்குறவங்க 40,064 we Palanisamy Servai Thamburo furniture VPS tower Aranthangi Perumaruthur Navakudi we Meyyanathan Servai. மெய்யநாதனை கொஞ்சம் விழா மேடைக்கு வாங்கண்ணே. சரியா? கிரீடம் யாருக்கு விழுகுதோ அவங்க கப்ப இன்னொரு ஆளுக்கு விட்டு கொடுங்க. சரியா? 18,000 கொடுத்தோம், 36,000 ரூபாய் அது. ரைட்டு, மெய்யநாதன் சேர்வை. அப்ப நீங்க கமிட்டில இருந்து கொடுங்க. வி பழனிசாமி சேர்வை பூக்கொள்ளைக்கு கிரீடம். நீங்க 18,000 சுண்ணாம்பருப்பு அவங்களுக்கு அண்ணன் PR Kannan கொடுத்துடணும். இப்ப பரிசு எடுத்து கொடுங்க. முதல்ல பரிசு ஒன்னா இருக்கு, பிரிச்சுக்கிறீங்க மாப்பிள்ள. எல்லாரும் சேர்ந்து வாங்க. பரிசு ஒன்னா இருக்கு, பிரிச்சுக்கிறணும். கவர் எடுத்துக்கங்க. அடுத்து கிரீடம். வெள்ளி கிரீடத்தினை மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி பைனான்ஸ் எஸ் சக்தி அவர்களும், எஸ் கார்த்திக் பன்றி அக்ஷரா கவின் பைனான்ஸ் கோட்டை. இங்க காட்டுங்க நல்லா வீட்டுக்கு தெரியுற மாதிரி ரெண்டாரும் சேர்ந்து எடுத்துக்கிறேங்க. இப்ப வெற்றி கோப்பையினை திரு PLP Palaniappan நினைவாக எம் இடிச்சுக்கிறாம கீழே இறங்கி. ரைட்டு, ரெண்டு மாட்டுக்காரர்களும் சேர்ந்து வாங்கிக்கிறீங்க. பரிசு ஒன்னா இருக்கு, பிரிச்சுக்கிறீங்க. மகளுக்கு மோதிரம் ரெடி பண்ணிட்ட. அடுத்த மூன்றாவது பரிசு வினோத் அனிதா அவர்களும் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அடுத்த மூன்றாவது பரிசு MP K Kannan மீனிகந்தா கருவிடைச்சேரி வினோத் மேல செம்பன்மாரி, மேல செம்பன்மாரி முத்தக்கருப்பர். ரைட்டு. அடுத்து நான்காவது பரிசு 10,060. வெட்டுக்காடுக்கு யார் வாங்குறா? இன்ஜினியர் சார் வந்துட்டாளா? ரைட்டு. எண்டிப்பட்டிக்கு யார் வாங்குறா? எண்டிப்பட்டி குளத்தூர் பாசறையின் சார்பாக குதிரைக்கு
அண்ணா மைக்குக்காரர் வந்து மைக்க வாங்கிக்கோங்க.